அதிமுகவுக்கு என்ன பொருள் என்று கேட்டால் அண்ணா திமுக என்று சொல்லாதீர்கள். இருமொழி கொள்கைதான் எங்கள் பேரறிஞர் அண்ணா இந்த மண்ணில் விட்டு போன பெரும் கொள்கை. அதையே விட்டு கொடுத்ததற்கு பிறகு இனி அதிமுக என்றால் என்ன என்று கேட்டால் அடக்க ஒடுக்கமாக இது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லிவிடுங்கள். நேருவின் வரிகளை அப்படியே சொல்லுகிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு விடுதலை போராட்டத்துக்கு பிறகு பிரிட்டிஷார் மிக கொடூரமாக இந்துக்களை விட இஸ்லாமியர்களைத்தான் தாக்கினார்கள் என்று நேரு எழுதுகிறார். இந்தியாவிற்கு முழு விடுதலை வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தவர்கள் இந்த தேசபக்தர்கள் யாரும் இல்லை, அது இஸ்லாமியர் ஒருவரின் குரல் என்பதை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். சாரே ஜஹானே அச்சா என்கிற அந்த பாடலை தந்தவர் முகமது இக்பால் என்கிற இஸ்லாமியன் என்பதையும் நினைவு வைத்துக் கொண்டு பாடுங்கள். இந்தியா விடுதலை பெற்ற போது அந்த விடுதலை வெற்றி விழாவில் கூட கலந்து கொள்ளாமல் நவகாடியிலே மத கலவரத்தை நிறுத்துவதற்காக நடந்த கால்கள் காந்தியாரின் கால்கள் மட்டுமில்லை. காந்தியாரோடு ஒரு ஆறேகால் அடி உயரத்தில் ஒரு மனிதன் நடந்தான். வரலாற்றில் மறைக்கிறார்கள். காந்தியார் மட்டுமில்லை, அவருடைய பெயர் கான் அப்துல் கஃபார் கான். அதனால் தான் அவர் எல்லை காந்தி. சந்திரபாபு நாயுடுவை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் திருப்பதி தேவஸ்தானத்தில் ஊழியர்கள் கூட பிற மதத்தினராக இருக்கக்கூடாது என்று சொல்லும் நீங்கள் வக்ஃப் போர்டில் பிற மதத்தினர் இருக்கலாம் என்று சொல்லுகிறீர்களே, மனசாட்சியை விட்டுவிட்டவர்கள் பிஜேபியோடு கைகோத்துக் கொள்வார்கள். நாம் பாடம் புகட்டுவோம். வக்ஃப் போர்டு வாரிய சட்ட திருத்தம் பற்றி நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் ஆ ராசா அவர்கள் ஆற்றப்போகிற உரையை கேட்டு உங்களைப் போலவே செய்தியை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆவலில் நானும் இருக்கிறேன். நான் சொல்ல வருகிற செய்தி மிகச் சுருக்கமானது. மூன்று வினாக்களுக்கு விடை சொல்லுவதற்கு மட்டுமே வந்திருக்கிறேன். இத்தனை பெரிய மாநாடு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான மாநாடா, இந்துக்களுக்கு எதிரான மாநாடா என்று கேட்டால் இரண்டும் இல்லை என்பது உண்மை. இது ஜனநாயகத்திற்கு ஆதரவான மாநாடு, ஆதிக்கத்திற்கு எதிரான மாநாடு. எந்த ஒரு மதத்தையும் நாங்கள் மதத்தின் அடிப்படையில் ஏற்பதும் இல்லை, மறுப்பதும் இல்லை. திரும்ப திரும்ப சிறுபான்மையினர், குறிப்பாக இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். அதுவும் இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு திட்டமிட்டு அதை செய்து கொண்டிருக்கிறது என்கிற போது திராவிட நட்புக் கழகம் இல்லை, திராவிட இயக்க தமிழர் பேரவை இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஜனநாயக இயக்கங்களும் சிறுபான்மையினர் பின்னால் நிற்போம் என்று உறுதி சொல்லுவதற்காக கூட்டப்பட்டிருக்கிற மாநாடு. இன்னொரு உறுதியையும் சேர்த்து சொல்லுகிறேன். நாளைக்கு கிறிஸ்தவர்களோ சீக்கியர்களோ எந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கும் இந்த மக்கள் திரள் கூடி நிற்கும் என்று உறுதியளிக்கிற மாநாடு.
இந்த ஒன்றிய அரசு இஸ்லாமியர்களை மட்டும்தான் ஒடுக்குகிறது என்று சொன்னால் நாம் இந்த அரசை புரிந்து கொள்ளவில்லை என்று பொருள். குறிவைத்து தாக்குகிறது என்பது உண்மைதான். இங்கே பேசிய நண்பர்கள் குறிப்பிட்டதைப் போல சிஏஏ சட்டம் கொண்டு வந்தார்கள், காஷ்மீரை மூன்றாக பிரித்தார்கள். இன்றைக்கு வக்ஃப் போர்டு வாரிய சட்ட திருத்தம் என ஒன்றை நள்ளிரவில் இரவோடு இரவாக கொண்டு வருகிறார்கள். எனவே இஸ்லாமியர்களை குறிவைத்து தாக்குகிறார்கள் என்பது உண்மைதான். இதோ இப்போது வந்திருக்கிற ஆர்கனைசரில் அடுத்து கேரளாவிலே இருக்கிற கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு குறி என்பது வெளிப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லுகிறேன், இந்த அரசு, இந்த பாரதிய ஜனதா கட்சி, இந்த ஆர் எஸ் எஸ், மிக கவனமாக பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லக்கூடாது, ஆர் எஸ் எஸ் என்று சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? அமித்ஷா ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்குத்தான் போகிறார். அமித்ஷா தான் உள்துறை அமைச்சர். அமித்ஷா தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பொறுப்பான இடத்தில் இருக்கிறவர். ஆர் எஸ் எஸ் வீட்டுக்குத்தான் போயாக வேண்டும். கூட்டணியை அறிவிப்பதற்கு முன்னால் ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு போகிறீர்களே, இது பாரதிய ஜனதா கட்சி அல்ல, இது இந்துக்களின் கட்சி அல்ல, இது ஆர் எஸ் எஸ் கட்சி. வெறும் மூன்று சதவீதமாக இருக்கிற மக்களின் கட்சி. இவர்களால் கூடுதலாக ஒடுக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் தான் என்பது உண்மை. படிக்க கூடாது என்று தடுத்தவர்கள் யார்? இந்துக்களிலே இன்றைக்கும் பலர் படிப்பதற்காக மறுக்கப்படுகிறது, அந்த உரிமைகள் மறுக்கப்படுகின்றனவே, மறுக்கிறவர்கள் யார்? சம்பூகன் தலை வெட்டப்பட்டது என்று இங்கே மேடையிலே சொன்னார்களே, வெட்டியவர் யார், வெட்டப்பட்டவர் யார்? இரண்டு பேரும் இந்துக்கள் தானே. உங்கள் இதிகாசத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏகலைவன் கை கட்டை விரல் வெட்டப்பட்டதே, ஏகலைவன் யார், வெட்டியவர் யார்? எனவே இந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் என்பது ஒன்றும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு எதிரானது. அதைத்தான் கோவன் போன்றவர்கள் தன் பாடலில் சொன்னார்கள். எனவே ஒட்டுமொத்த சமூகமும் இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியை நீக்குவதற்கு ஒன்றுபட வேண்டும் என்று பற்ற வைத்த முதல் நெருப்பு ராணிப்பேட்டையிலே எழுந்திருக்கிறது. இது வரலாறு, இது மாநாடு அல்ல. மேற்கு வங்கத்திலே கலவரம், மும்பையிலே இருந்து காஷ்மீர் வரைக்கும் பேரணி. குறித்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் வக்ஃப் போர்டு வாரிய சட்ட திருத்தத்தை கண்டித்து நடைபெறுகிற முதல் மாநாடு இந்த ராணிப்பேட்டையிலே தான் நடக்கிறது. ராணிப்பேட்டை தன் வரலாற்றில் அதை குறித்திருக்கிறது. இது ஒன்று. இரண்டாவது வினா, அவர்கள் மட்டும்தான் தேசபக்தர்களா? இஸ்லாமியர்களுக்கு தேசபக்தி இல்லையா? இரண்டு மூன்று எடுத்துக்காட்டுகளை மட்டும் நான் சொல்லுகிறேன். இந்தியாவிற்கு முழுமையாக விடுதலை வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் கோரிக்கை வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது ஆண்டு. அது வரைக்கும் முழு விடுதலையை கோரவில்லை.
ஆனால் இந்தியாவிற்கு முழு விடுதலை வேண்டும் என்று ஒரு குரல் முதன் முதலாக எப்போது கேட்டது? வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் நமக்கு பல உண்மைகள் புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு அலகாபாத்திலே நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் ஒரு குரல் உரத்து சொன்னது, நாம் வெறும் அதிகாரங்களை கேட்டு பயனில்லை, ஒத்துழையாமை மட்டும் போதாது, இந்தியாவிற்கு முழு விடுதலை வேண்டும் என்று ஒரு குரல் எழுந்தது. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் ஹஸ்ரத் மொஹானி. இதை வரலாற்றில் பாடப்புத்தகத்தில் சொல்லுங்கள். ஹஸ்ரத் மொஹானி தான் முதன் முதலாக, அது அன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பது வேறு, ஆனால் இந்தியாவிற்கு முழு விடுதலை வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தவர்கள் இந்த தேசபக்தர்கள் யாரும் இல்லை, அது இஸ்லாமியர் ஒருவரின் குரல் என்பதை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது ஆண்டு ஒரு வார இதழில் ஒரு இசையோடு கூடிய பாடல் வெளியாயிற்று. அந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஓங்கி ஒலித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது ஆண்டு ஏறத்தாழ தேசிய கீதமாக இருந்தது. அந்த பாடலை எழுதியவன் விடுதலை பெற்ற இந்தியாவை பார்க்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலேயே இறந்து போனார். ஆனால் அந்த பாடல் விடுதலை பெற்ற நாடாளுமன்றத்தில் ஒலித்தது. ஜாரே ஜஹானே அச்சா என்கிற அந்த பாடலை தந்தவர் முகமது இக்பால் என்கிற இஸ்லாமியர் தான். இன்றைக்கும் பாடுகிறீர்களே, சாரே ஜஹானே அச்சா இந்துஸ்தான் ஹமாரா என்று எழுதியவன் இஸ்லாமியன் என்பதையும் நினைவு வைத்துக் கொண்டு பாடுங்கள். ஏனென்றால் இதனை நான் இஸ்லாமியர் என்று பிரித்து சொல்லுவதற்கு காரணம் இவர்கள் மதத்தின் அடிப்படையில் பார்க்கிறார்கள் என்பதற்காக நான் அதை மறுபடியும் சொல்லுகிறேன். மீண்டும் மீண்டும் எல்லா இடங்களிலும் இஸ்லாமியர்களுக்கு பங்கு உண்டு. The Discovery of India என்கிற தன்னுடைய புத்தகத்திலே நேரு ஒரு குறிப்பை எழுதுகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் சிப்பாய் கலகம் என்று அவர்களால் சொல்லப்பட்ட இந்திய விடுதலை போராட்டம் நிகழ்ந்ததற்கு பிறகு, நான் குறிப்பிடுவது நேருவின் வரிகளை அப்படியே சொல்லுகிறேன், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு விடுதலை போராட்டத்துக்கு பிறகு பிரிட்டிஷார் மிக கொடூரமாக இந்துக்களை விட இஸ்லாமியர்களைத்தான் தாக்கினார்கள் என்று நேரு எழுதுகிறார். ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலை பெற்ற போது அந்த விடுதலை வெற்றி விழாவில் கூட கலந்து கொள்ளாமல் நவகாடியிலே மத கலவரத்தை நிறுத்துவதற்காக நடந்த கால்கள் காந்தியாரின் கால்கள் மட்டுமில்லை, காந்தியாரோடு ஒரு ஆறேகால் அடி உயரத்தில் ஒரு மனிதன் நடந்தான். வரலாற்றில் மறைக்கிறார்கள். காந்தியார் மட்டுமில்லை, அவருடைய பெயர் கான் அப்துல் கஃபார் கான், அதனால் தான் அவர் எல்லை காந்தி. இப்படி கிறிஸ்தவர்களில் இந்துக்களில் எல்லா இடங்களிலும் விடுதலைக்காக பாடுபட்டவர்கள், நாட்டின் மேம்பாட்டுக்காக பாடுபட்டவர்களின் பட்டியல் இருக்கிறது. இவர்கள் மட்டும்தான் ஏதோ தங்களை நாட்டுக்காக பாடுபட்டவர்கள் போல காட்டுகிறார்கள். உண்மையை சொன்னால் நான் இதனை சொல்லி அடுத்த வினாவிற்கு வந்து விடுகிறேன். இருபத்தி ஒன்றில் இந்தியா விடுதலை பெற வேண்டும், இந்தியா ஒரே நாடாக இருக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவன் ஹஸ்ரத் மொஹானி. இருபத்தி மூன்றாவது ஆண்டில் டூ நேஷன் தியரி என்கிற இந்தியா ஒரு நாடல்ல, இஸ்லாமியர்களுக்கு தனி நாடு கொடுக்க வேண்டும் என்று எழுதியவர் சாவர்கர். இந்திய ஒற்றுமைக்கு பாடுபட்டவர்கள் நாம், பிரிவினைக்காக நின்றவர்கள் அவர்கள். இதுதான் வரலாறு. நல்லது. கடைசி வினா, இந்த சட்ட திருத்தம் நிறைவேறுவதற்கு மற்றவர்கள் வேண்டுமானால் ஒத்துழைக்கலாம், நிதிஷ்குமாரும் சந்திரபாபுவும் ஆதரித்து வாக்களிக்கலாமா? தேர்தலுக்காக நீங்கள் இப்படி விலை போய்விடக் கூடாது. ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் மிக தெளிவாக இன்றைய நிகழ்வை எடுத்து காட்டினார். எடப்பாடியை பக்கத்தில் வைத்துக் கொண்டு அமித்ஷா மும்மொழி கொள்கைதான் எங்கள் கொள்கை என்று சொல்லுகிற போது எடப்பாடி அமைதியாக இருக்கிறாரே, அவருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களை எங்களால் இனி மாற்றவும் திருத்தவும் முடியாது, எப்படியாவது ஒழிந்து போங்கள். ஒரே ஒரு வேண்டுகோள், அதிமுகவுக்கு என்ன பொருள் என்று கேட்டால் அண்ணா திமுக என்று சொல்லாதீர்கள், இருமொழி கொள்கைதான் எங்கள் பேரறிஞர் அண்ணா இந்த மண்ணில் விட்டு போன பெரும் கொள்கை, அதையே விட்டு கொடுத்ததற்கு பிறகு இனி அதிமுக என்றால் என்ன என்று கேட்டால் அடக்க ஒடுக்கமாக இது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லிவிடுங்கள். நீங்கள் ஏன் சந்திரபாபுவையும் நிதிஷ்குமாரையும் மட்டும் குறிப்பிட்டு சொல்லுகிறீர்கள் என்று கேட்டால் காரணம் இருக்கிறது. அவர்கள் இரண்டு பேரும் வாக்களிக்கவில்லை என்றால் இந்த சட்ட திருத்தம் ஒரு நாளும் நிறைவேறி இருக்கிறது. எவ்வளவு மிகப்பெரிய வேறுபாடா? ஆதரித்து ஐநூத்தி பத்து ஓட்டும் எதிர்த்து ஐம்பது ஓட்டுகளும் கிடைத்தனவா? இந்த திருத்தத்துக்கு ஆதரவாக மக்களவையில் இருநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகள் தான், எதிர்த்து இருநூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகள். நம் தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னாரே, இருநூற்றி முப்பத்தி இரண்டு என்பது வேடிக்கையான எண் அல்ல, நீங்கள் புறக்கணித்து விட முடியாது. மிக நெருக்கமான அந்த இடைவெளியிலே தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த இடைவெளிக்கு காரணம் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் தான். ஏன் அவர்கள் ஆதரித்திருக்க கூடாது என்பதை மட்டும் நான் சொல்லுகிறேன். நிதிஷ்குமார் யார்? அவருடைய பழைய வரலாறு என்ன? நண்பர்களே, ராம் மனோகர் லோகியாவால் உருவாக்கப்பட்டவர்களில் ஒருவர் நிதிஷ்குமார். சமூக நீதியையே தன் வாழ்நாள் குரலாக ஒலித்தவர் ராம் மனோகர் லோகியா. கடைசி வரைக்கும் நேருவை எதிர்த்தார். ஆனால் நவகாளியின் போது ராம் மனோகர் லோகியா சொன்னார், இந்த மத நல்லிணக்கத்திற்காக பிரஜா சோசியலிஸ்ட் என்கிற தன் கட்சியை கூட பின்னால் தள்ளிவிட்டு நான் காந்தியாரின் பின்னால் நிற்க தயார் என்று சொன்னவர் ராம் மனோகர் லோகியா. அவரோடு பழகிய நிதிஷ்குமார் முதன் முதலாக வடநாட்டில் இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்திய கர்பூரி தாகூரோடு பழகிய நிதிஷ்குமார் வி பி சிங்கோடு பழகிய நிதிஷ்குமார், ஜார்ஜ் பெர்னாண்டஸோடு பழகிய நிதிஷ்குமார், உங்கள் வாழ்வில், அரசியல் வாழ்வில் இப்படி ஒரு சரிவு வரக்கூடாது. கடைசி அத்தியாயம் அமித்ஷாவோடு பழகிய நிதிஷ்குமார் என்று எழுதப்படும் என்பது உங்கள் வாழ்வின் அவமானம். சிறுபான்மையினரை பகைத்து கொண்டு நிதிஷ்குமார் அவர்களே, பீகாரில் இனி ஒரு நாளும் உங்களால் வெல்ல முடியாது. இந்தியா முழுவதும் இந்த சிறுபான்மையினர் ஒருங்கிணைத்து நிற்கிற போது உங்களுக்கு தோல்வி மட்டுமே வரும். சரி, சந்திரபாபு நாயுடு அப்படியெல்லாம் முற்போக்கானவர் இல்லையே. இல்லைதான். சந்திரபாபு நாயுடு ஏன் ஒத்துழைக்க கூடாது என்று நான் சொல்லுகிறேன் என்றால் ஒரு காரணம் உண்டு. சில நாள்களுக்கு முன்னால் சந்திரபாபு நாயுடு கொடுத்த ஓர் அறிவிப்பை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். திருப்பதி தேவஸ்தானத்தில் இந்துக்கள் மட்டும்தான் அறக்கட்டளையிலே இருக்க முடியும். அதைத்தான் பேசுகிற போது நண்பர்கள் சொன்னார்கள், வக்ஃப் சட்டத்திலே இந்துக்கள் அல்லாதவர், இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இருக்கலாம். எப்படி இருக்கலாம்? இதோ தஞ்சைக்கு பக்கத்தில் பாபநாசத்தில் ரகுநாதபுரம் என்கிற ஒரு ஊரில் இருக்கிற ராஜகோபாலசாமி கோயிலில் அறக்கட்டளையின் உறுப்பினராக இஸ்லாமிய பெயர் கொண்ட ஒருவர், மறுபடியும் நீங்கள் கவனிக்க வேண்டும், இஸ்லாமியர் அல்ல, இஸ்லாமிய பெயர் கொண்ட ஒருவர் அறக்கட்டளையில் ஒரு அறங்காவலராக நியமிக்கப்பட்ட போது இவர்கள் ஏற்படுத்திய கலவரம் குறைவா? அவர் சொன்னார், என் பெயர்தான் இஸ்லாமியர் பெயர், நான் இஸ்லாமியன் இல்லை என்றார். இருந்தாலும் ஏற்கவில்லை. கடைசியாக பிறப்பு சான்றிதழ் வரைக்கும் தேடி எடுத்து அவர் பெயர் ஏன் இஸ்லாமிய பெயராக இருக்கிறது என்றால் இங்கேதான் நாம் கவனிக்க வேண்டும், இதுதான் தமிழ்நாடு. அவருடைய தந்தை சொன்னார், இவன் பிரசவத்தில் உயிர் போகும் நிலையில் தாயையும் பிள்ளையையும் காப்பாற்றியவர் ஒரு இஸ்லாமிய மருத்துவர், அவர் பெயரை என் பிள்ளைக்கு வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். இதுதானடா தமிழ்நாடு. எங்களுக்குள் என்றைக்கும் பகை இல்லை. உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு, ஃபாதர் கஸ்பர் நம்பிக்கை அவருக்கு, சீக்கியர்கள் நம்பிக்கை சீக்கியர்களுக்கு, இந்துக்களின் நம்பிக்கை இந்துக்களுக்கு. எந்த நம்பிக்கையும் இல்லாத பெரியாரின் பகுத்தறிவு எங்களுக்கு. அவரவர் இடத்தில் அவரவர் இருப்போம், அவரவர் இடத்தில் அவரவர் இருப்போம், அனைவரும் சேர்ந்து நிற்போம். சந்திரபாபு நாயுடு சொன்னார், திருப்பதி தேவஸ்தானத்தில் அறங்காவலர்களில் மட்டுமல்ல ஊழியர்களில் கூட இனி பிற மதத்தினர் இல்லாமல் பார்த்து கொள்வேன் என்று சொன்ன சந்திரபாபு நாயுடுவை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் திருப்பதி தேவஸ்தானத்தில் ஊழியர்கள் கூட பிற மதத்தினராக இருக்கக்கூடாது என்று சொல்லும் நீங்கள் வக்ஃப் போர்டில் பிற மதத்தினர் இருக்கலாம் என்று சொல்லுகிறீர்களே, மனசாட்சியை விட்டுவிட்டவர்கள் பிஜேபியோடு கைகோத்துக் கொள்வார்கள். நாம் பாடம் புகட்டுவோம். நன்றி, வணக்கம்.